NAMATHU ZHAGARAM நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு நடக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நகர்ப்புற வளர்ச்சித்துறை எந்த அளவுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது, எந்த அளவுக்கு செயல்படவில்லை, அதனுடைய வளர்ச்சி என்ன, வீழ்ச்சி என்ன, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சூளேஸ்வரன்பட்டி பேரூராட்சியில் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடந்தது, திருச்சி மாநகராட்சியில் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடந்தது என்று பல்வேறு செய்திகளை நம்ம தொடர்ந்து வெளியிட்டிருக்கோம். அதுபோல் இப்போ திருச்சி மாவட்டத்தில் மொத்தம் 65 மாநகராட்சி வார்டு இருக்குது. இந்த 65 மாநகராட்சி வார்டில் சிறப்பாக செயல்படக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா 57வது வார்டு முத்துச்செல்வம். அதாவது தொடர்ச்சியாக வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முத்துச்செல்வம் என்பவர் தொடர் வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மாநகராட்சியினுடைய கூட்டத்தில் தொடர் முழக்கமிட்டு கேள்விகளை கேட்கக்கூடிய, அது ஆளுங்கட்சி அவர்களாக இருந்தாலும் கூட மக்களுக்காக வேண்டி குரல் கொடுத்து மக்களுக்காக நான், மக்களுக்காகவே நான் என்று அரசியல்வாதிகள் சொல்வதை போல இந்த திருச்சி மாநகராட்சியில் இருக்கக்கூடிய 57வது வார்டு கவுன்சிலர், மாநகராட்சி கவுன்சிலர் முத்துச்செல்வம் மக்களுக்காக நான், மக்களுக்காகவே நான் என்று முழக்கமிட்டு தொடர்ந்து மாநகராட்சியினுடைய அந்த மாநகராட்சி ஆணையர் வைத்தியநாதையும் அன்பழகனையும் முற்றுகையிட்டு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு முழக்கமிடக்கூடிய வல்லமை படைத்தவர் முத்துச்செல்வம். மக்கள் பணியில் சிறப்பாக செய்யக்கூடியவர். அதுபோக ராமதாஸ் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த 55வது வார்டு மாநகராட்சி கவுன்சிலர், இவரும் மக்கள் பணியை அன்றாடம் செய்யக்கூடியவர். மக்கள் என்ன கோரிக்கை வச்சாலும் அதை முறைப்படி வந்து மக்கள் மன்றத்தில் இருக்கக்கூடிய கேள்விகளை மாநகராட்சி மன்றத்தில் வைத்து கேள்வி கேட்கக்கூடிய வலிமையும் வல்லமையும் படைத்தவர். அதே போல பிரபாகரன் விடுதலை சிறுத்தை கட்சியில் மாநகராட்சி 17வது வார்டு கவுன்சிலர். எப்படி முத்துச்செல்வம் எப்படி செயல்படுகிறாரோ, ராமதாஸ் எப்படி செயல்படுகிறாரோ அதே ஈக்குவலுக்கு நானும் உங்களுக்கு சளைத்தவன் அல்ல, நானும் மக்கள் பணியிலே சேர்ந்தவன். கட்சி தான் வேறே தவிர நீங்கள் வேணா திராவிட கட்சியாக இருக்கலாம், நான் விடுதலை சிறுத்தை கட்சியாக இருக்கலாம், ஆனாலும் கூட பிரபாகரன் என்ற நான் மிக ஆளுமையோடு செயல்படுவேன். அந்த பிரபாகரன் என்ற பெயருக்கு ஏற்றார் போலவே சிறப்பாக செயல்படுகிறார். அடுத்து காஜாமலை விஜய் 60வது வார்டு. இவரை பற்றி எல்லோருக்குமே தெரியும். நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் K.N.நேருவோட மிகப்பெரிய விசுவாசி, நம்பிக்கைக்குரியவர். ஆனால் இவரை வந்து ஒரு கோட்டத் தலைவர் ஆக்கலை, மேயர் ஆக்கலை. அதுக்குண்டான காரணம் என்னன்னா, எப்பொழுதுமே kn nehru வந்து ஒரு கல்லறை வந்து உருவாக்குறது மாதிரி உருவாக்குவார், மறுபடியும் அப்படியே நசுக்கிடுவார், அதுக்கப்புறம் அப்படியே மேலே கொண்டு வார், அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு வர மாட்டார் அப்படிங்கிறதுக்கு சாட்சியாக காஜாமலை விஜய். ஆனால் காஜாமலை விஜய் அவர்கள் மிகவும் நேர்மையாக செயல்படக்கூடியவர். எப்படி முத்துச்செல்வம் வந்து தொடர் வெற்றி பெற்றாரோ அதே போல் இனிவரும் காலகட்டங்களில் காஜாமலை விஜய் அவர்களும் தொடர் வெற்றி பெற்று மக்கள் பணி செய்ய வேண்டும் என்பதை நம்ம இந்த நேரத்தில் வலியுறுத்தணும். ரெண்டாவது காஜாமலை விஜய் அவர்களும் 60வது வார்டில் தனக்கு தன் வார்டுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் கேட்டு பெற்று மிகச்சிறந்த மக்கள் பணி செய்யக்கூடியவர். முற்றுகையிட்டு கேள்வி கேட்டு போராட்டம் ஆர்ப்பாட்டம் எதில் இருந்தாலும் சரி மாநகராட்சியில் துணிச்சலாக கேள்வி கேட்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர் யாருன்னா காஜாமலை விஜய் அண்ணன் தான். சிறப்பாக செயல்படக்கூடியவர், மாற்றுக்கருத்தில். அதே போல் அமமுகவை சேர்ந்த செந்தில்நாதன் 47வது வார்டு முதல் முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார். 10 ஆண்டு காலமாக சாலை வசதி இல்லாத இடங்களெல்லாம் சாலை வசதி செஞ்சு கொடுத்துருக்கிறார் செந்தில்நாதன், அமமுக 47வது வார்டு கவுன்சிலர். வெங்கடேஸ்வர நகரே, முத்து நகரே, நியூ கோல்டன் நகரே, கொட்டப்பட்டு மெயின் ரோடு, இந்த கொட்டப்பட்டி பகுதியில் 10 வருடமாக சாலை இல்லாத நிலையில் அந்த சாலை அமைப்பதற்கு கடுமையாக போராடி இருக்கிறார். அதே போல் உண்ணாவிரத போராட்டத்திற்கு அனுமதி கேட்டு காவல்துறை அனுமதி கொடுக்கவில்லை. அந்த நிலையில் இவர் வந்து நீதிமன்றம், மதுரை நீதிமன்றம் சென்ற பின்னர் காவல் நிலையம் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துது. அந்த பேச்சுவார்த்தையின் போது வார்டு கவுன்சிலர் சம்பந்தப்பட்ட அந்த மக்களை எல்லாம் அழைத்து சென்று பேச்சுவார்த்தை நடத்தி, அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த சாலையை 10 ஆண்டு காலமாக அமைக்கப்படாத அந்த சாலையை அமைத்திருக்கிறார் என்பது அவருக்கு கிடைத்த வெற்றி, மக்களுக்கு கிடைத்த ஒரு பாக்கியம் என்று சொல்லலாம். மற்றபடி புது பஸ் ஸ்டாண்டு மண் பரிசோதனை கட்டணம் சம்பந்தமாகவும் அமமுகவை சேர்ந்த 47வது வார்டு கவுன்சிலர் செந்தில்நாதன் வந்து கேள்வி கேட்டார். இவர் அமமுக கவுன்சிலர் அப்படிங்கிறத தாண்டி மாவட்ட செயலாளராகவும் மாநகர மாவட்ட செயலாளராகவும் இருக்கிறார். அதாவது அமமுகவுக்கு திருச்சி மனோகரன், சீனிவாசன் போன்றவர்கள்லாம் 2019 காலகட்டத்தில் ஒரு 19 கோடி, 20 கோடி, 40 கோடின்னு சொல்லி அவங்கவுங்க பணத்தை ஆட்டையை போட்டுட்டு போன பிறகும் இந்த கட்சிக்கு விசுவாசமாக அமமுகவுக்கு டிடி தினகரனுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடியவர். பல்வேறு துரோகங்களுக்கு மத்தியில் ஒரு நல்ல மாவட்ட செயலர் இருக்கிறார் என்று சொன்னால் அது திருச்சி மாநகரத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோல் எல்ஐசி சங்கர் 20வது வார்டு, இவரும் மக்கள் பணியை கடும் முயற்சிகளுக்கு மத்தியில் பல்வேறு இடையூறுகள் இருக்கிற கவுன்சிலர்களில் பல இடையூறுகள் இவருக்கு இருக்குது. இந்த இடையூறுகளுக்கு மத்தியில் 20வது வார்டு கவுன்சிலர் சங்கர் வந்து சிறப்பான மக்கள் பணியை செஞ்சிருக்காரு. அதுபோல் லீலாவதி 49வது வார்டு கவுன்சிலர், இவரும் மக்கள் பணியை சிறப்பாக செய்திருக்கிறார். பல்வேறு இடைஞ்சலுக்கு மத்தியில் திராவிட முன்னேற்ற கழகம் சொந்த கட்சியாகவே இருந்தாலும் அவ்வளோ இடையூறு கொடுக்குறாங்க. என்னை நீ முந்துவியா, உன்னை நீ முந்துவனா, உன்னை அமுக்கிறது என்னை அமுக்கிறதுங்கிறது மாதிரி இவருக்கு லீலாவதிக்கு லீலாவேலு அவர்களுக்கு பல்வேறு இடையூறுகளை தந்திருக்கிறார்கள். அந்த இடையூறுகளுக்கு மத்தியில் 49வது வார்டில் லீலா வேலு அவர்கள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்ற ஒரு தகவல் இருக்கிறது. அதே போல சுரேஷ் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 35வது வார்டு கவுன்சிலர் சுரேஷ், இவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியாக இருந்தாலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் கடுமையான கேள்வி கேட்கக்கூடிய, எப்படி முத்துச்செல்வம் கடுமையாக கேள்வி கேட்பாரோ, செந்தில்நாதன் எப்படி அமமுகவை சேர்ந்த 47வது வார்டு கவுன்சிலர் செந்தில்நாதன் அமமுக மாவட்ட செயலாளர் அவர் கேள்வி கேட்பாரோ, ராமதாஸ், பிரபாகரன், எல்ஐசி சங்கர், காஜாமலை இவர்களுக்கு இணையாக நான் வந்து ஒரு போராட்ட குணத்தோடு இருக்கக்கூடிய ஒரு கட்சியை நான் கேள்வி கேட்பேன். அது ஆணையராக இருக்கட்டும், மேயராக இருக்கட்டும், யாருக்கும் நான் அச்சப்பட மாட்டேன். அது மதிவாணனுக்கோ, ஜெயந்தி நிர்மலாவுக்கோ, தில்லைநகர் விஜயலட்சுமிக்கோ, திருவரங்க ஆண்டாள் ராமகுமாருக்கோ, துர்காதேவிக்கு யாருக்கும் நான் பயப்பட மாட்டேன். அப்படிங்கிறத தாண்டி மக்கள் பணியில் சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறதுல குறியாக இருந்து மக்கள் பணியை தொடர்ந்து செய்து வருகிறார் சுரேஷ் அவர்களும். அடுத்தடுத்த காலகட்டங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த திருச்சி மாநகராட்சியில் அலங்காரம் மட்டும் நோயை தீர்ப்பதில்லை. திருச்சியை வந்து இப்போ டிவிஎஸ் டோல்கேட் பார்த்தீங்கன்னா அந்த பாலத்துலலாம் பெரிய அளவுக்கு வர்ணம் பூசி அந்த நுழைவாயுவெல்லாம் அந்த பகுதியில் வரும்போது ஆஹா திருச்சி மாநகராட்சி இவ்வளவு சிறப்பாக இருக்குதே அப்படின்னு 4 பேர் சொல்கிறது மாதிரியான அந்த இடத்துல மட்டும்தான் மாநகராட்சி எனக்கு தெரிஞ்சு சிறப்பாக நிர்வாக திறமையை கொண்டு வந்திருக்கு. ஏன்னா வெளித்தோற்றத்துக்கு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறது மாதிரி கொண்டு வந்திருக்கு. அலங்காரம் நோயை தீர்ப்பதில்லை. ஆணையர் வைத்தியநாதன் இதற்கு வைத்தியம் பார்ப்பாரா என்பதுதான் நமது கேள்வியாக இருக்கிறது. வைத்தியநாதன் சிறப்பாக ஐஏஎஸ் சிறப்பாக செயல்படக்கூடியவர், ஆணையர் தான், மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அந்த ஆணையரை அவமதிக்கிற வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் அவருக்கு சில நெருக்கடிகளை கொடுத்து பணம் சம்பாதிக்கிறது ஒன்றுலே குறியா இருக்கார் அன்பழகன் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவலை சொல்றாங்க. அதே போல உள்ளிருப்பு போராட்டங்கள் பல இடங்கள்ல நடந்தும் அது வந்து முறையான நடவடிக்கைகள் எடுக்கலை. இந்த ஆணையர்கள், மேயரு, அதிகாரிகள் இவர்கள் செய்கிற அடாவடிகளை எல்லாம் இந்த அமமுக மாவட்ட செயலாளர் 47வது வார்டு செந்தில்நாதன், முத்துச்செல்வம் திமுக, ராமதாஸ் திமுக, பிரபாகரன் திமுக, LIC Shankar, Kajamalai Viji, Leelavelu, Suresh இவர்களெல்லாம் உள்ளிருப்பு போராட்டம் என்று பல போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று செய்ய முயற்சிக்கிற பொழுது தேவையான உதவிகளை, தேவையான அந்த வார்டுக்கு தகுந்த உதவிகளை செய்து கொடுப்பதில்லை. எல்லாவற்றிலுமே ஊழல் முறைகேடு, தரமற்ற சாலைகள் அமைத்திருக்கிறார் அன்பழகன் மேயர் தலைமையிலே தரமற்ற பணிகள் நடந்திருக்கிறது என்ற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிடுறோம். இது எல்லாம் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் kn nehru அவர்களுக்கு போகுதா? அதாவது அவர் வந்து வானளாவிய கோலோச்சுகிற நிலைமையில பெரிய அளவுக்கு பணக்காரர் ஆயிட்டார். உலக பணக்காரர் வரிசை பட்டியலில் கூட அவர் இடம்பெறுகிற அளவுக்கு கருணாநிதி குடும்பத்திற்கு இணையாக, ஸ்டாலின் குடும்பத்திற்கு இணையாக, உதயநிதி குடும்பத்திற்கு இணையாக பிரித்து பேசினாலும் எல்லாம் ஒவ்வொரு தனிமரமாக இருந்தாலும் தோப்பாக இருந்தாலும் எல்லாம் ஒரு ஒரு தனிமரம் தானே. இவங்கெல்லாம் ஒரு ஒரு குடும்பம். இவர்களுக்கு இணையாக சொத்து இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாட்டிலே அதிக சொத்து இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் யாருன்னா kn nehru. அப்படிப்பட்ட kn nehru அவர்கள் இந்த திருச்சி மாநகரத்தில் கமிஷன் பெற்று தான் அவருடைய குடும்பம் வாழ வேண்டும், குடும்பம் வாழ்வு நடத்த வேண்டும் என்ற அவசியம்லாம் கிடையாது. அவருக்கு பல லட்சம் கோடி சொத்து இருக்கு, மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அதுக்கு மத்தியில் இந்த திருச்சி மாநகராட்சியில் 20% கே நேருவோட மகன் அருண் நேரு டேபிளுக்கு போனால் தான் எந்த வேலையும் நடக்குது அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவலை சொல்கிறாங்க. நம்ம இன்னொரு வகையில் விசாரித்து பார்க்கும்போது, ஏங்க சொந்த மேற்கு தொகுதி அவங்கள தான் இருக்குது, மாநகராட்சியில் இருக்காங்க, முக்கிய பொறுப்பில் இருக்காங்க. அவங்க இந்த திருச்சி மாநகராட்சிக்குள்ளே இவ்வளோ கமிஷன் பெற்று தான் இவங்க வந்து குடும்ப வாழ்வாதாரத்தை நடத்தினா அடுத்த வேளை அரிசி வாங்கி திங்கணும்னு அவசியமா என்ன? திருச்சி மாநகராட்சியில் அவங்க கமிஷனே வாங்குறது இல்லைங்க அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவலை சொல்கிறாங்க. அப்படியா, பரவாயில்லையே, அப்படி கமிஷன் வாங்காமல் இருந்தால் நல்லது, அப்போ பணிகள் தரமாக நடக்குமா அப்படின்னு பார்த்தா தார் சாலைகள் மிகவும் மோசமாக நடக்குது. இப்போ ஒரு தார் சாலை போடுறாங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு கல் தோசை மாதிரி போடணும், ஆனால் ரோஸ்ட் மாதிரி சாலை போடுறாங்க. அது மிகவும் மோசமாக இருக்கிறது என்று பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் தகவல் தெரிவிக்கிறாங்க. நாமளும் திருவரங்கம் கோட்டை தலைவர், இன்னும் கோட்டை உதவி ஆணையர் போன்றவர்களுக்கெல்லாம் நம்ம தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் மனு போட்டிருக்கோம். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அதே போல் துணை மேயராக இருக்கக்கூடிய திவ்யா, இவர் யாரோட பரிந்துரையில் மேயர் ஆயிருக்காரு? துணை மேயரா ஒன்று மதிவாணன்னா துணை மேயராக இருக்கணும், இல்லைன்னா காஜாமலை விஜய் அவர்களை துணை மேயர் ஆகிருக்கணும், முத்துச்செல்வத்தை துணை மேயர் ஆகியிருக்கணும். இவர்களெல்லாம் ஆக்காம திவ்யா என்கிற ஒருவரை முத்து மேயர் ஆக்கியிருக்காங்க. அவர் அந்த அளவுக்கு செயல்பாடு சரியில்லை அப்படிங்கிறாங்க. இன்னொரு வகையில் விசாரித்து பார்க்கும்போது நேருவோட தரப்புல இருந்து இந்த துணை மேயர் இருக்கக்கூடிய அந்த வார்டுகளுக்கு முறையாக எதுவும் வந்து சரியான வசதிகளை செஞ்சு கொடுக்கறதில்ல, அவங்கள நிராகரிக்கிறாங்க, அவங்களுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தணுங்கிறதுனால அப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது மாதிரியான இரண்டு விதமான கருத்தை சொல்கிறார்கள். எது உண்மை பொய் என்று சமயபுரத்து மாரியம்மாளுக்கும் அன்பில் மாரியம்மாளுக்கும் தான் தெரியும். ரெண்டாவது, மண்டலம் வந்து 5 மண்டலம், திருச்சி மாநகராட்சியில் 5 மண்டலம் இருக்குது. இந்த 5 மண்டலத்தில் மதிவாணன் மண்டல தலைவர் வந்து 3வது மண்டலம் ஓரளவு சிறப்பாக செயல்படுறாரு, புதிய மண்டலமாக இருந்தாலும் ஓரளவு சிறப்பாக செயல்படுறாரு அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நேரு தரப்பு எந்த அளவுக்கெல்லாம் இவருக்கு இடைஞ்சூரை கொடுக்கணுமோ அந்த அளவுக்குலாம் இடையூறாக கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து இருக்குது. அடுத்து அரியமங்கலம் ஜெயந்தி நிர்மலா, ஜெய நிர்மலா இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து செயல்பாடு ஓரளவு சிறப்பாக இருக்குது. மதிவாணனை விட இவங்க வந்து மேலே சிறப்பாக செயல்படுறாங்களான்னு கிடையாது, அவங்கள விட கொஞ்சம் செயல்பாடு குறைவு தான். அதே போல் தில்லைநகர் விஜயலட்சுமி கண்ணன், இவங்க வந்து அபிஷேகபுரம், இவங்க வந்து அந்த மண்டலத்தில் சிறப்பாக செயல்படுறாங்கன்னு இருந்தாலும் கூட பெரிய அளவுக்கு கமிஷன் வாங்குறதுல முயற்சியாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, மற்ற இவங்க மதிவாணன் ஜெயநிர்மலாவை விட விஜயலட்சுமி கண்ணன் சிறப்பாக செயல்படுறாங்கன்னு இரண்டு விதமாக சொல்கிறாங்க. எது உண்மை பொய் என்று ஊருக்கு உள்ளதுக்கு நம்ம அம்பலப்படுத்தி விட்டோம். அதே போல் திருவரங்கம் ஆண்டாள் ராம்குமார், இவங்க வந்து ஒன்லி கமிஷன் மண்டி தான். இங்கே இருக்கக்கூடிய உதவி ஆணையர்கள் ஊழல் முறைகேடுகளுக்கு துணை போகிற வகையில் தரமற்ற சாலைகள் நடக்கக்கூடிய வகையிலையும் பல்வேறு ஊழல் முறைகேடு நடந்திருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, நானே வந்து திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஞானம் என்ற உதவி ஆணையர் இருக்கும்போது தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் மனு போட்டோம், எந்த விதமான நடவடிக்கை இல்லை. இது சம்பந்தமாக நான் வந்து ஆளுநருக்கும் புகார் அனுப்பியிருக்கேன், குடியரசுத் தலைவருக்கும் புகார் அனுப்பியிருக்கேன். திருச்சி மாநகராட்சியிலே வந்து திருவரங்கம் கோட்டத்தில் கோடிக்கணக்கில் ஊழல் முறைகேடு நடந்து கொண்டு இருக்கிறது. ஆண்டாள் ராம்குமார் கோட்ட தலைவராக இருக்காரு. இங்கே இருக்கக்கூடிய ஆணையர்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு, தரமற்ற பணிகள் நடக்கிறது என்ற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம். அதே போல் துர்கா தேவி பொன்மலை, இவங்க அவங்க பையன்தான் எல்லா நிறுவனமும். இவங்க எதுக்கு தலைவராக இருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. கொண்டு போய் நான் ஒரு தடவை புத்தகத்தை கொடுத்தேன், அந்த புத்தகத்தை நான் வாங்கிக்கணுமாப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அப்போ திருச்சி மாநகராட்சி அதாவது தமிழ்நாட்டிலே மிகவும் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மாநகராட்சி எதுன்னு கேட்டிங்கன்னா, புதிய புதிய மாநகராட்சி கூட கரூர்லாம் கூட சிறப்பாக செயல்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சில ஊழல் முறைகேடுகள்னு இருந்தாலும் கூட திருச்சி மாநகராட்சி மிகவும் கீழ்நிலையில் இருக்கிறது. அதில் மதிவாணன் மண்டல தலைவர் ஜெயநிர்மலா இவங்க ரெண்டு பேர்த்தோட செயல்பாடு சிறப்பு, ஓரளவு சிறப்புன்னு சொல்கிறாங்க. தில்லைநகர் விஜயலட்சுமி, திருவரங்க ஆண்டாள், அதே போல் துர்காதேவி பொன்மலை இவருடைய செயல்பாடு மிகவும் குறைவாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த முத்துச்செல்வம் இவங்கெல்லாம் வந்து கோட்டத் தலைவர் ஆக வேண்டியவர். அவர் கோட்டத் தலைவர் பதவியை அவருக்கு கொடுத்துருக்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முத்துச்செல்வத்துக்கு கோட்டத் தலைவர் கொடுத்துருக்கணும். அதே போல் பன்னீர்செல்வம் 12வது வார்டு மாநகராட்சி கவுன்சிலர் அவர் வந்து செயல்பாடு மிக மிக சிறப்பாக இருக்குது அப்படிங்கிற கருத்து சொல்கிறாங்க. அதே மாதிரி மாநகராட்சியில் நாய் தொல்லைகள் அதிகமாக இருக்குது, அதனை கட்டுக்குள்ளே கொண்டு வரணும். எங்கு பார்த்தாலும் திருச்சி மாநகராட்சியில் இப்போ போட்டிருக்கிற ரோடு ஒரு மழைக்கு கூட தாங்காது. இப்போ இனிமேல் மழைக்காலம் இல்லை, அதனால பிரச்சனை இல்லை. இனிவரும் காலகட்டங்களில் அடுத்த மழைக்குள்ள நிச்சயமாக மாநகராட்சி சாலைகள்லாம் வந்து அந்த ரோஸ்ட் மாதிரி போட்டிருக்காங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த சாலைகள்லாம் சுத்தமாக பேர்ந்து போயிடும். தரமான சாலைகள் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இந்த புத்தூர் நாள் ரோடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதில் தில்லைநகர்லேருந்து போய் புத்தூர் நாள் ரோடு போவோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மருத்துவமனைகள் தான் இருக்கும். அமைச்சர் நேருவோட மருத்துவமனைன்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல. அதுக்கு எதிர்த்தாப்பில் இருக்கக்கூடிய அந்த ஏடிஎம் கார்டுக்கு பணம் எடுத்துகிட்டு வர்ற வழியில் 2-3 பேர் உள்ள சாக்கடைக்குள்ள விழுந்துட்டாங்க. திறந்த வழி சாக்கடையாக பல இடங்களில் இருக்கிறது. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது மிகவும் வேதனையாக இருக்கிறது. இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே புதிய பஸ் ஸ்டாண்டுக்கு மண் பரிசோதனை முறையாக நடந்ததான்னா கிடையாது. ஏன்னா இங்க திருச்சி மாநகராட்சியை பலப்படுத்தக்கூடிய இவர்கள் எங்கேயோ கொண்டு போய் பேருந்தை வந்து பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டிலே, இன்னும் சொல்ல போனால் இந்தியாவிலே பெரிய பேருந்து நிலையமாக உருவாக்கி அதில் பேர் வாங்க பார்க்குறாங்க. அதனால ஒன்றும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நல்ல பேர் கிடைக்க போறதில்லை. வேணா கே நேருவுக்கு அவர் அங்கே வாங்கி வச்சிருக்கிற இடம் என்ன கோடி கணக்கில் விலை போகுமே தவிர, அதனால ஒன்றும் திருச்சி மாநகராட்சியில் ஒருபோதும் நல்ல பேர் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு அன்பழகன் மேயருக்கோ துணை மேயருக்கோ எங்கு கிடைக்க போவதில்லை. இங்கு வந்து துணை மேயருக்கு பல்கா கமிஷன் கிடைச்சா போதும், அன்பழகனுக்கு பல்கா கமிஷன் கிடைச்சா போதும். மக்கள் பணியை செய்ய வேண்டும். இவர்களை நம்ம குறைவாக சொல்லவில்லை. அன்பழகன்லாம் நமக்கு ரொம்ப பழக்கப்பட்டவர் தான், பேசியிருக்கேன் மட்டும் பேசியிருக்கோம். மனவாடுங்கிறத தாண்டி நம்ம யாரா இருந்தாலும் என்னங்க, உண்மையை ஊர் உலகுக்கு அம்பலப்படுத்துவதில் நாம் ஒரு ழகரம் பத்திரிகை ஆசிரியர் என்கிற முறையில் நான் எப்போதுமே தயங்கினது கிடையாது. முன்னாள் மேயர் இருந்த விஜயா காலகட்டத்திலும் சரி, துணை மேயராக இருந்த சீனிவாசன் காலகட்டத்திலும் சரி, அவங்க வந்து ஊழல் முறைகேடு செஞ்சுருக்காங்க, நீச்சல் தொட்டி கட்டினாங்கிற செய்தியும் நம்ம தான் போட்டோம். எவருக்கும் இங்கே 5 செய்தி போட வேண்டுங்கிற அவசியம் நம்ம கிடையாது. நிச்சயமாக இந்த திருச்சி மாநகராட்சி தமிழ்நாட்டிலே முதன்மை இடமாக வரக்கூடியது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்ன சொல்றாரு? திருச்சியை மையமாக கொண்டு தலைமையிடமாக கொண்டு தமிழ்நாடு தலைமையிடமாக இருக்கணுங்கிறார். அந்த தலைமையிடமாக இருக்கக்கூடிய திருச்சி மாவட்டம், திருச்சி மாநகராட்சி எந்த அளவுக்கு மோசமாக திருச்சி மாநகராட்சியில் செயல்பாடு இருக்குது அப்படிங்கிறதுக்கு அங்கே போட்டிருக்கிற ரோஸ்ட் சாலைகளை சான்று. ஆனால் நீங்கள் வந்து புது பஸ் ஸ்டாண்டை வந்து பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமாக காமிக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். அது ஒன்று வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நல்ல பெயரை உண்டாக்காது. இதனுடைய பிரதிபலன் என்ன ஆகும்னா, திராவிட முன்னேற்ற கழகம் இந்த எம்பி தேர்தலில் கண்டிப்பாக தோல்வி அடையக்கூடிய நிலைமை தான் வரும் திருச்சி எம்பி தொகுதியில். அப்படியான ஒரு நிலைகளுக்கு தான் இங்கே இருக்கக்கூடிய 65 வார்டுகளில் நான் பொறுக்கி பொறுக்கி பார்த்தா 1 2 3 4 5 6 7 8 9 ஒரு 10 12 பேர் மட்டும்தான், ஒரு 10 பேர்த்துக்குள்ளே தான் சிறப்பாக செயல்படுறாங்க. வேறு யாரும் வந்து எல்லாமே வந்து அவனை இவன் அடித்து, அவனை இவன் அடித்து, அவனை இவனை தள்ளி விட்டு அப்படித்தான் முன்னேறணும்னு நினைக்கிறாங்க. தயவு செய்து ஒரே ஒரு விஷயம், செத்தார்க்கு நாம் அழுதம், நாம செத்தால் பிறர் அழுவார். இதுதான் வாழ்க்கை முறை. ஏன்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நல்லது செஞ்சுட்டு போங்க. தொடர்ந்து இப்போ அமமுக மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் தன்னுடைய வார்டில் காலையிலிருந்து மதியம் 11 மணி வரையிலும் வார்டு ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருப்பார். அதே போல் முத்துச்செல்வம் இவர் வந்து தொடர்ந்து வார்டுகளில் ஃபுல்லாக கண்காணித்து மக்களுக்கு என்ன தேவை வாரத்தில் 2-3 நாள் சுற்றிக்கிட்டே இருப்பாராம். அப்போ இது போன்ற மக்கள் பணிகளை செய்து திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கான கட்சி என்பதை நிரூபிக்கக்கூடிய இடத்தில் இல்லாமல் அன்பழகன் ஒன்லி பணம். ஐயா அன்பழகன் மேயர் அவர்களே, உங்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இந்த திருச்சி மாநகராட்சியில் நீங்கள் வந்து ஒரு கல் தோசை மாதிரி, நீங்கள் வந்து ஊத்தாப்பம் மாதிரி ரோடு போடாமல் ரோஸ்ட் மாதிரி போடுறீங்க. ரோஸ்ட்னு சரியாக இருக்கான்னா அதுவும் சரியில்லை. ஏன்னா நடந்து போனாவே உங்களுக்கு தடுக்கி விட்டு விழுந்து காயமடைகிற லெவலுக்கு இருக்குது. புத்தூர் 4 ரோடு வரலையா போனால் பல சாக்கடைகளில் விழுகிற மாதிரி இருக்குது. புத்தூர் 4 ரோட்டில் அந்த சிக்னல்கிட்ட பார்த்தீங்கன்னா அப்படியே வர்ணம் மாதிரி அப்படியே பல பொம்மைகள் உருவாக்கியிருக்காங்க. அதே போல் அந்த டிவிஎஸ் டோல்கேட்டு பார்த்தீங்கன்னா அழகான வர்ணம் பூசின மேம்பாலம் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கீங்க. அது ஒன்று மட்டும்தான் திருச்சியை மேன்மை நிலைக்கு கொண்டு வருமானா கிடையாது. நீங்கள் மாநகராட்சி பகுதியில் தரமான சாலை, தரமான சாக்கடை வசதிகளை செஞ்சு கொடுக்கணும். இன்னும் சொல்ல போனால் திருச்சி சிந்தாமணி பகுதியில எந்த அளவுக்கு மோசமாக இருக்குது, அந்த மக்கள் சுகாதாரமற்ற நிலைமையில் இருக்காங்க. சாக்கடை வெளிப்புறத்தன்மையான சாக்கடை இருக்குது. இதெல்லாம் வந்து சீர் செய்யக்கூடிய நிலைமையில இந்த திருச்சி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இனிக்கோ இருதயராஜ் செய்யணும். ஏன்னா அவர் பேச்சுக்கு அங்கே மரியாதை கிடையாது. அவர் எங்கிருந்தோ வந்தவராக இருந்தாலும் சிறப்பாக செயல்படணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அவருக்கு கெட்ட பெயரை உண்டாக்க வேண்டும் என்பதுதான் மேயருடைய நோக்கமாக இருக்கா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் இந்த திருச்சி மாநகராட்சி தமிழ்நாட்டிலே மையப்பகுதியாக வரும் காலகட்டங்களில் தமிழ்நாட்டினுடைய தலைமையிடமாக வரவேண்டிய இந்த திருச்சி மாநகராட்சி இந்த அளவுக்கு ஒரு ஊராட்சி ஒன்றியத்தில் கூட சிறப்பான செயல்பாடு இருக்கும் போல இருக்கு. ஆனால் திருச்சி மாநகராட்சியில் செயல்பாடு மிகவும் மட்டமாக இருக்கிறது. இதனை சரி செய்யாவிட்டால் திருச்சி எம்பி தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வியடைய வேண்டிய ஒரு நிலை வரும். நிச்சயமாக இதை அறுதிட்டு உறுதியாக சொல்லுகிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ளே உள்கட்சிங்கிறத தாண்டி மக்கள் பணி சரியாக இல்லை. அதே போல அந்த திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மாநகராட்சி கவுன்சிலரும் முறைப்படி எதிர்த்து கேள்வி கேட்கணும். மேயர் அன்பழகனை என்ன நீங்கள் பணி செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லி கேட்கணும். ஆணையரை பார்த்து கேள்வி கேட்கணும். எந்த கேள்வியும் கேட்கறதில்ல. முத்துச்செல்வம், ராமதாஸ், பிரபாகரன், சங்கர், காஜாமலை விஜி, லீலாவேலு, சுரேஷ், அதே போல் செந்தில்நாதன் அமமுக 47வது வார்டு கவுன்சிலர், இவங்க தான் கேள்வி கேட்கணும் அப்படின்னு அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த இன்னும் பிற கவுன்சிலர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம கேள்வியாக நம்ம வச்சுருக்கோம். மக்கள் மன்றத்திலேருந்து நமக்கு பல்வேறு தகவல்கள் இருக்கிறது. இன்னும் ஆதாரத்தோட இவர்கள் என்னென்ன ஊழல் முறைகேடுகள் செய்திருக்கிறார், அதாவது மேயர் அன்பழகன் என்னென்ன ஊழல் முறைகேடு செஞ்சிருக்கார், என்ன சொத்து வாங்கியிருக்காரு, அந்த சொத்தை யார் யார் பேர்லாம் பதிஞ்சிருக்காரு, யார் யார் பேரெல்லாம் பினாமியாக வச்சிருக்காருங்கிற உள்பட நமக்கு தகவல் வந்து கொண்டு இருக்கிறது. நாம் அச்சமின்றி எந்த செய்தியும் வெளியிட தயாராக இருக்கோம். நமக்கு பேட்டி கொடுக்க வர்றா இருந்தால் ஸ்க்ரீனில் நமக்கு நம்பர் வரும், நீங்கள் பேட்டி கொடுக்க தாராளமாக சமூக ஆர்வலர்கள் வரலாம். ரகசியம் பாதுகாக்கப்படும். அல்லது தகவலை மட்டும் சொல்றீங்கன்னா ரகசியம் பாதுகாக்கப்பட்டு என் மூலமாக செய்தி வெளியிடப்படும். நிச்சயமாக அச்சமின்றி செய்தி விடும். திருச்சி மாநகராட்சி மிகவும் பின்தங்கிய மாநகராட்சியாக இருக்கிறது. திருச்சியில் இருக்கக்கூடிய இரண்டு அமைச்சர்கள், கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, நீங்கள் உதயநிதியை முதலமைச்சராக்க வேண்டும் என்ற உங்கள் நல்ல நோக்கம் வெற்றி பெற வாழ்த்துக்கள், அது வேறு. ஆனால் இங்கே திருச்சி மாநகராட்சியை பார்க்கிறவர்களையும் இங்கே திருச்சி நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் kn.நேரு அவர்கள் இதில் நல்லா கவனிக்கணும். இது உங்களுடைய துறை சார்ந்தது, உங்களுக்கு பெரிய அளவுக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த கெட்ட பெயர் திருச்சி மேற்கு தொகுதியிலே எதிரொலிக்கும். திருச்சி மேற்கு தொகுதியில் ஒரு வலுவான கள்ளர் வேட்பாளர் நின்னார்னா kn.நேரு அவர்கள் வெற்றி பெறுவதற்கான கடினம் என்ற ஒரு நிலை ஏற்படும். ஏன்னா காரணம் என்னன்னா, திருச்சி மாநகராட்சியில் உங்களுடைய சட்டமன்ற தொகுதியில் மேற்கு தொகுதியிலே அந்த அளவுக்கு செயல்பாடு மிகவும் குறைவாக இருக்கிறது. திருச்சி மாநகராட்சியிலே காஜாமலை விஜி, முத்துச்செல்வம் போன்றவர்களுக்கெல்லாம் ஒரு கோட்டத் தலைவரை இவர்கள் யாராவது ஒருத்தரை மேயர் ஆக்கியிருந்தீங்கன்னா அந்த அன்பழகன் செயல்பாடு சரியாக இல்லை என்பதற்கு சான்றாக இவர்கள் சிறப்பாக செயல்பட்டு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். காஜாமலை விஜி, முத்துச்செல்வம் போன்றவர்களுக்கெல்லாம் அடுத்த முறை கோட்ட தலைவர் பதவி கொடுப்பீங்களான்னா அடுத்த முறை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வரணும். அதாவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தொடர்ந்து இந்த கெட்ட பெயர்களை தொடர்ந்து சந்தித்து வருகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நல்ல பெயர் இருக்கிறது என்று உளவுத்துறை தவறான தகவலை கொடுக்கிறது. உளவுத்துறை எந்த உளவுத்துறை கொடுத்தது கொடுக்கவில்லை என்பதை தாண்டி இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பாலும் அரசு அதிகாரிகளே திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வெறுப்பில் இருக்கிறார்கள். அதுபோக திருச்சி மாநகராட்சியில் இருக்கக்கூடிய 65 வார்டுலையுமே மக்கள் வெறுப்பில் இருக்காங்க. சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள் இந்த நான் சொன்ன பட்டியலை தாண்டி மற்ற கிட்டத்தட்ட ஒரு 50 வார்டுகளில் 30 வார்டுகளில் மிகவும் ஊழல் முறைகேடு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சிறப்பான செயல்பாடுகளை செஞ்சு திராவிட முன்னேற்ற கழகம் மேன்மேலும் நல்ல பெயரை எடுக்குமா இல்லை இதே நிலை தொடருமா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.